Hey beauties, Liz welcome to Kanmani Vlog. So நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சூப்பரான ஒரு vlog தாங்க. ஹெல்த் பெனிஃபிட் ரெசிபிஸும் இருக்குது. கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். நம்மளோட சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல் கொடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மள இன்னும் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணல அப்படின்னா இன்ஸ்டாகிராம் ஐடி உங்களுக்கு ஸ்க்ரீனில் போய் வந்து லிங்க் டிஸ்கிரிப்ஷன் இருக்குது, மறக்காம செக் அவுட் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். Let's get into the video. And மார்னிங்லேருந்து till night வரைக்கும் நான் என்னென்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத தான் நான் இன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ மார்னிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்னிங் வியூ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி காமிச்சிட்டு செடிக்கு தண்ணி ஊற்றுறதை தான் நான் வந்து காமிச்சிருக்கேன். பட் நான் செடிக்கு தண்ணி ஊற்றுறது வந்து எடுக்கலை. ஏன்னு சொன்னால் வந்துட்டு நான் கேமரா ட்ரைபேட் வந்து வைக்கலை. ஸோ அதனால் வந்துட்டு கேமரா பிடிச்சிட்டு நம்ம தண்ணி ஊற்றும் போது கொஞ்சம் ஷேக் ஆகுது. ஸோ அதனால் வந்துட்டு நான் அது வந்துட்டு அந்த கிளிப் வந்துட்டு ஆட் பண்ணல. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு செடியெல்லாம் உங்கள்கிட்ட காமிச்சிட்டு தண்ணி ஊற்றிட்டு அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மார்னிங் வெதர் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆப்போசிட் சைடில் ஸ்கை அப்படி பார்க்க ரொம்பவே சூப்பர் கிளைமேட்டாக இருந்துச்சு. சன் பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்துட்டு வெளியே வர ஆரம்பிக்குது. ஸோ அந்த டைமில் தான் நான் எடுக்க ஆரம்பித்தேன். ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்க்கு வந்து என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஓவர் ரைஸ் வச்சு தான் நான் வந்து பண்ணியிருந்தோம். சூப்பரான ஒரு வாயு கஞ்சி அப்படின்னு சொல்லுவாங்க, Kayalpattinamத்தில் ரொம்பவே ஃபேமஸ். அண்ட் இந்த ரெசிபியை தான் நான் இன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. இது பார்த்திங்கன்னா லெஃப்ட் ஓவர் ரைஸில் தான் வந்து பண்ணுறேன். அண்ட் Kayalpattinamத்தில் பார்த்திங்கன்னா நெய்ச்சோறுங்கிறது ரொம்பவே ஃபேமஸ். அந்த நெய்ச்சோறை வச்சு தான் இன்றைக்கி நம்ம அந்த வாயு கஞ்சி வந்து பண்ணுறோம். நீங்கள் அப்படி இல்லை லெஃப்ட் ஓவர் ரைஸ் நார்மல் ரைஸை வச்சு கூடமே நீங்கள் வந்துட்டு வாயு கஞ்சி வந்து பண்ணலாம். அண்ட் ஃபஸ்ட்டே ரைஸை வந்து பார்த்திங்கன்னா ரைஸ் குக்கரில் நம்ம வந்து ஏற்றிருப்போம். அது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைஸ் வந்துட்டு நல்லா வந்து கட்டியாக இருக்கும். ஸோ அது வந்து விட்றதுக்காக, அந்த கூழ் விட்றதுக்காக ஃபஸ்ட்டு வந்து ரைஸ் குக்கரில் ஏற்றிட்டோம். அதுக்கப்புறமா அதை அப்படியே குக்கருக்கு மாற்றிட்டு அந்த ரைஸ் குக்கரில் ஊற்றுற தண்ணியோடவே குக்கருக்கு மாற்றிட்டோம். மாற்றிட்டு அது கூடவே வந்து டூ டு த்ரீ டீஸ்பூன் வெந்தயம், அதுக்கப்புறம் கைக்குத்தளவு வந்து பூண்டு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் வெந்தயம் வந்துட்டு உங்கள் விருப்பம் தான். நீங்கள் வந்துட்டு டூ டீஸ்பூன் கூட ஆட் பண்ணலாம், இல்லை ஒன்றரை டீஸ்பூன் கூட ஆட் பண்ணலாம். அதே மாதிரி பூண்டுமே வந்துட்டு கொஞ்சம் அதிகமாக கூட நீங்கள் ஆட் பண்ணலாம், இல்லை கம்மியாக கூட ஆட் பண்ணலாம். ஆட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆறு விசில் கரெக்டாக வச்சு எடுத்துக்கிட்டோம். ஆறு விசில் வச்சு எடுத்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா திரும்ப ரெண்டாவது பேட்ச் கொஞ்சோண்டு ரைஸ் இருந்துச்சு பார்த்திங்களா ரைஸ் குக்கரில், அதையும் பார்த்திங்கன்னா திரும்பவும் வந்துட்டு குக்கரில் வந்து வச்சாச்சு. கரெக்டாக வந்துட்டு ஒன்றரை தேங்காய் பாலை ஊற்றி நம்ம வந்துட்டு நல்லா வந்து பிளெண்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஹேண்ட் பிளெண்டர் வச்சு நல்லா சூப்பராக பிளெண்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஸோ இந்த வெந்தயம் பூண்டு எல்லாமே இதோடையே சேர்ந்து அரைஞ்சிரும். அண்டு அதனால உங்களுக்கு வந்துட்டு இதில் வந்துட்டு வெந்தயம் பூண்டு போட் போட்டுறது வந்துட்டு பிள்ளைகளுக்கு பிடிக்காது, இல்லை என்னோடய ஹஸ்பண்டுக்கு பிடிக்காது அப்படிங்கிறவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெந்தயம் பூண்டுங்கிற ஃப்ளேவரே தெரியாது. இந்த கஞ்சியில் வந்து நம்ம போட்டிருக்கோம் அப்படிங்கிறதே தெரியாது. அந்தளவுக்கு இது மைல்டாக வந்து தான் இருக்கும். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தலைப்பால் தலைப்பாலை வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து பிளெண்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி ஆட் பண்ணிக்க போகிறோம். ஆட் பண்ணிட்டு நம்ம வந்து இப்போ கரண்டியால் தான் மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போதைக்கு நம்ம ஸ்டவ் வந்துட்டு ஆன் பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு தலைப்பால் ஊற்றிட்டதுக்கப்புறமா நம்ம நிறைய நேரம் அடுப்பில் வந்து வைக்கக்கூடாது. ஸோ வச்சிட்டிங்கன்னா கொது கொது கொதுன்னு ஆயிரும். ஸோ அதனால் வந்துட்டு இப்போதைக்கு அடுப்பு வந்துட்டு ஆன் பண்ணலை.
அண்ட் ஒரே ஒரு வெங்காயத்தை வந்து பார்த்திங்கன்னா நல்ல பொடிசாக வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணதில்லை அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல் கொடுத்துக்கோங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது தாளிப்புக்காக நம்ம வந்து சின்னதாக ஒரு பேன் வந்து வச்சுருக்கோம். அந்த பேனில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வெங்காயத்தை ஆட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா வந்துட்டு ஆயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ டீஸ்பூன் வந்துட்டு ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை வந்துட்டு இதில் வந்து தண்ணியில் த வேக வச்சுருக்கோம். ஸோ அதுவுமே இந்த கீரை வந்துட்டு கஞ்சியில் ஆட் பண்ணுறதுக்கு தான். அது கூடவே வந்து பார்த்திங்கன்னா பட்டை, ஏலக்காய், கிராம்பு வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து தாளிச்சிக்கோங்க. நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கஞ்சியில் ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிட்டதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒன் டீஸ்பூன் ஆட் பண்ணிட்டு நல்லா வரும் ரோ ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு இதில் வந்து ஆட் பண்ணிடுங்க கஞ்சியில். இதை ஏன் வெங்காயத்தை கூட நம்ம ஏன் தாளிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வெங்காயத்தோட தாளிக்கும் போது கொஞ்சம் வந்துட்டு எப்படியாவது சொத சொத சொதன்னு ஆயிடுது. ஸோ அதனால தனியாக வந்துட்டு தாளித்து வந்து ஆட் பண்ணிக்கிறோம். சைடில் கீரையை நம்ம வந்து வேக வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அந்த கீரையும் இதில் வந்து ஆட் பண்ணிக்கிட்டோம். அண்ட் உங்களுக்கு அந்த கீரை வந்துட்டு முருங்கைக்கீரை வந்துட்டு ஆட் பண்ணுறதுமே ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. முருங்கைக்கீரையிலுமே நிறைய அயன் கண்டென்ட் இருக்குது, இரும்பு சத்து இருக்குது. ஸோ அதனால் முருங்கைக்கீரையுமே நீங்கள் வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. வாயு கஞ்சி பொறுத்த வரைக்கும் முருங்கைக்கீரை தான் நாங்கள் வந்து ஆட் பண்ணுவோம், வேறு எந்த கீரையுமே ஆட் பண்ண மாட்டோம். அண்ட் அதுக்கப்புறமா ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ தான் ஸ்டவ்வே ஆன் பண்ணுறதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ தான் நாங்கள் ஸ்டவ்வே ஆன் பண்ணிப்போம். ஆன் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு லைட்டாக ஒரு கொதி வந்தப்புறமா ஆஃப் பண்ணிடுங்க. இதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து பார்த்திங்கன்னா பருப்பு வடை வச்சு சாப்பிட்றது ரொம்பவே சூப்பராக இருக்கும். அது கூடவே ஊறுகாய் வச்சும் சாப்பிட்லாம். அண்ட் நாங்களுமே சைட் டிஷ்க்கு வடை வச்சு தான் சாப்பிட்டோம். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து துணி நிறையவே சேர்ந்துருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு துணியுமே தப்பாக போட்டுட்டேன். அண்ட் ட்ரைபேட் இல்லாதனால கையிலேயே ஃபோனையும் பிடிச்சிட்டு கையிலேயே துணியும் வாஷிங் மிஷினில் போடுறதுனால உங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு எப்படி சொல்கிறது, ஆங்கிள் சரியாக இல்லாத மாதிரி தான் இருக்கும். I'm really sorry. And ப்ராப்பராக எடுத்திருப்பேன்னு நினச்சேன். அதுக்கப்புறமா தான் எடிட்டிங்கில் தான் பார்க்குறேன், அது வந்துட்டு ஆங்கிள் கரெக்டாக வரல அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அதுக்கப்புறம் வாஷிங் மிஷின்லேயும் ஓட விட்டாச்சு. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நான் வந்து கம்ப்ளீட் ரெஸ்ட் தான் எடுத்தேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியலை. அண்ட் கஞ்சி வீடியோ எடுக்கும்போதே என்னால் அவ்வளோ கான்சன்ட்ரேட் பண்ணி எடுக்க முடியலை. அந்தளவுக்கு அவ்வளோக்கு எனக்கு வந்துட்டு உடம்பு முடியாமல் தான் இருந்துச்சு. எப்போண்டா முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. முடிஞ்சதுக்கப்புறமா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நான் பார்த்தீங்கன்னா அப்படியே கம்ப்ளீட் ரெஸ்ட் தான் எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா கர்ட் ரைஸும் பொட்டேட்டோ ஃப்ரையும் தான் வீட்லேயுமே பண்ணியிருந்தாங்க. ஸோ வெசல்ஸ் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே தெரியும், அந்தளவுக்கு காலையில் மார்னிங் கஞ்சி போட்ட டீ போட்ட வளர்ந்துலேருந்து கஞ்சி போட்டது எல்லாமே அப்படியே சிங்கில் அப்படியே குமிஞ்சு கிடந்துச்சு. ஸோ ஃபோர் தேர்ட்டி கிட்ட தான் அப்படியே போயிட்டு கொஞ்சம் வந்துட்டு ரெஸ்ட் எடுத்தது போதும். ஸோ ஓகே நம்ம வந்துட்டு வேலையை பார்க்கலாம், இப்படியே நம்ம ஹோல் டே ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தால் Kitchen நாறி போயிடும். ஸோ அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்துட்டு பேக் டு ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு வர ஆரம்பித்தேன். அண்ட் பெண்களை பொறுத்த வரைக்கும் கிச்சனை நீட்டாக வச்சுக்கிறது தான் ஒரு அழகே. அந்த இது வந்துட்டு நம்ம Kitchen சிங்க் வந்து நீட்டாக இருந்தால் தான் வந்து கிச்சனே நீட்டாக இருக்கும். Kitchen சிங்க் வந்து மெஸ்ஸி ஆயிடுச்சு அப்படின்னாவே கிச்சனே மெஸ்ஸியான மாதிரி தான். ஸோ கிச்சனை எந்த அளவுக்கு நம்ம நீட்டாக வச்சுக்கணும்னு நினைக்கிறோமோ அந்தளவுக்கு சிங்க்கையும் நம்ம நீட்டாக வச்சுருப்போம். ஸோ அந்த மாதிரி தான் சரின்னு சொல்லிட்டு நான் வந்து ஈவினிங் வந்ததோடு வந்துட்டு ஃபஸ்ட்டு எல்லாத்தையுமே வாஷ் பண்ணி முடிச்சுட்டு அண்ட் அதுக்கப்புறமா வந்துட்டு இடையில நான் டீயுமே வந்து குடிச்சிட்டு இருந்தேன். அது வந்து கவர் பண்ணல, எனக்கு அப்பவும் பசிச்சுட்டே இருந்துச்சு. ஸோ அதனால் நான் வந்து டீயுமே இடையில வந்து குடிச்சிட்டு இருந்தேன். வெசல் வாஷ் பண்ணி முடிக்கிறதுக்கே கிட்டத்தட்ட டைம் பார்த்திங்கன்னா ஒன் ஹவர் ஆயிடுச்சு. கரெக்டாக வந்துட்டு ஃபோர் தேர்ட்டிக்கு வந்திருந்தேன்னா ஒரு ஃபைவ் ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறமா க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நான் வந்துட்டு கவுண்டர் டாப்பும் ஸ்டவ்வையும் வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். ஸோ வந்து கவுண்டர் டாப் ஸ்டவ்வுமே மெஸ்ஸியாக தான் இருந்துச்சு. அண்ட் நம்மள இன்னும் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னா இன்ஸ்டாகிராம் ஐடி உங்களுக்கு ஸ்க்ரீனில் ப்ளே ஆகுது, லிங்க் இல்லை டிஸ்கிரிப்ஷனுக்கு மறக்காம செக் அவுட் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் ரீசெண்டாக நான் இப்போ வந்து டிமார்ட் வீடியோ வந்து போட்டிருந்தேன். அந்த வீடியோ நீங்கள் இன்னும் செக் அவுட் பண்ணி பார்க்கலன்னா லிங்க் வந்துட்டு ஐகார்ட்ஸில் கொடுக்குறேன், மறக்காம செக் அவுட் பண்ணி பாருங்கள். புது புது ஆஃபர்ஸ் அண்ட் நிறைய சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்துருந்துச்சு. அதையுமே நான் உங்களுக்கு கவர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வந்துட்டு அந்த வீடியோ செக் அவுட் பண்ணி பாருங்கள். அண்ட் எனக்கு பார்த்திங்கன்னா ஒரு சில நாட்கள்லாம் இந்த மாதிரி லேசியாக தான் போகும். லேசியாக போகும்போது நான் என்ன நானே எப்படி மோட்டிவேட் பண்ணிப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு சில டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படி இருந்தாலும் ஃபோன் பார்க்காம இருக்க மாட்டோம், ஃபோன் பார்க்க தான் செய்வோம். அதுவுமே பார்த்திங்கன்னா வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்துட்டு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog பார்த்து அவங்க எப்படி கிச்சனில் வந்து வேலை பண்ணுறாங்க, ஸோ அதெல்லாமே பார்த்து தான் நான் என்ன நானே மோட்டிவேட் பண்ணிவிட்டு ஓகே நம்மளும் இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை நானே பூஸ்ட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து வந்து டே வந்து கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிருவேன். ஸோ அந்த அன்றைக்குமே பர்டிகுலராக அப்படி தான் இருந்துச்சு. ரொம்ப டல்லாக இருந்துச்சு பார்த்திங்கன்னா, என்னால் முடியவே இல்லை. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு vlog எல்லாமே பார்த்து பார்த்து அப்படியே நம்ம மைண்டை மாற்றி அப்படியே கொஞ்சம் ஆக்டிவ் ஆக்கிக்கிட்டேன். ஈவினிங் கிட்டேலாம் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு ஆக்டிவாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆக்டிவாக பண்ணிக்கிட்டேன். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷினில் துணி போட்டதே நான் வந்து மறந்துட்டேன் சுத்தமாக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆறேகால் கிட்ட தான் நான் வருது, துணியை வந்து தவ போட்டிருந்தோமே அது வந்து காயவே போடலையே அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு அதையும் அப்படியே காய போட்டுட்டேன். சரி வெளிச்சத்தோடய காய போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அதுக்கப்புறம் அப்படியே காய போடணும் போடணும்னு போட்டுறேன்னு சொன்னால் கடைசியில் அது நாறி போயிடும் துணி ஈரத்துலேயே. சரின்னு சொல்லிட்டு ஃபைனலாக வந்து அதையும் காய போட்டேன். அதுக்கப்புறமா ஈவினிங் ஒரு செவன் செவன் தேர்ட்டி கிட்ட நியர்லி இருக்கும். அப்போ தான் வந்துட்டு ஓகே, ஏன்னா ஒரு ஃபைவ் ஃபைவ் தேர்ட்டி கிட்ட நான் வந்து டீ வந்து குடிச்சிருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரத்துக்கு திரும்பவும் எனக்கு வந்துட்டு ஏதாவது சாப்பிடணும் போல இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு டவுன் டவுனில் வந்து ஆர்டர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஹஸ்பண்டும் சேர்ந்து டவுன் டவுனில் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா பீஸா, பர்கர், அதுக்கப்புறம் வந்து பாப்கார்ன் சிக்கன், அதுக்கப்புறம் வந்துட்டு பெரி பெரி சிக்கன் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ அதான் சாப்பிட்டோம். அண்டு பீஸா வந்துட்டு பீஸா வந்து பார்த்திங்கன்னா பார்க்க இப்படி தான் இருந்துச்சு. அண்ட் அதுக்கப்புறமா வந்துட்டு இதெல்லாமே ஆர்டர் பண்ணிக்கிறேன். ரொம்ப நாளுக்கு அப்புறமா இவங்களெல்லாம் நம்ம வீடியோவில் வந்து காமிக்கிறேன். ஸோ எனக்கே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஊருக்கு அந்த ஒரு வைப் வந்து கிடச்சிச்சு. ஸோ கிட்டத்தட்ட ஒன் இயர் ஆயிடுச்சு. ஸோ நம்ம பழைய vlogலாம் பார்த்தீங்கன்னாவே தெரியும், பழைய டே இன் my life வீடியோலாம் உங்களுக்கு ப்ளேலிஸ்ட்டில் வந்து கொடுக்குறேன். ஸோ அதிலலாம் பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கே இவங்களாம் ஐ மீன் டவுன் டவுனில் தான் வாங்கி சாப்பிடுவேன்.
அண்ட் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நைன் தேர்ட்டி ஒரு டென் இருக்கும். ஸோ அப்போ தான் டின்னருக்கு வந்துட்டு ஓகே கோதுமை தோசை சுடலாம். ஏன்னா ரீசெண்டாக சப்பாத்தி தான் நாங்கள் வந்து சாப்பிட்டுட்ருக்கோம். மினி விளாக்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஸோ அதனால் வந்துட்டு ஓகே இன்றைக்கி வந்துட்டு சப்பாத்தி அந்த மாதிரி பண்ணாமல் கோதுமை தோசை வச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்காக பார்த்திங்கன்னா வெங்காயம் ரெண்டு வெங்காயம் அண்ட் பச்சை மிளகாய் வந்து கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிட்டோம். அது கூட கருவேப்பிலையும் வந்து ஆட் பண்ணிக்கிட்டோம். அண்ட் அதுக்கப்புறமா ஒரு முட்டை வந்து உடச்சி ஊற்றிக்கிட்டோம். அண்ட் இந்த மாதிரி நீங்கள் கோதுமை தோசை நைட் டின்னருக்கு வந்து பண்ணி சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஆனால் இதுக்கு வந்து சட்னி வந்து நாங்கள் அவ்வளோ வச்சு சாப்பிட மாட்டோம். மேபி உங்களுக்கு சட்னி வச்சு சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் சட்னி வச்சு சாப்பிடலாம். மீனானம் வச்சு சாப்பிட்டா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ளெயின் கோதுமை தோசை மீனானம் வச்சு சாப்பிடுவோம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கீரை பொடி, உப்பு, அது கூட வந்து பார்த்திங்கன்னா கோதுமை மாவு, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அண்ட் இப்போ ரீசெண்டாக கூட நம்மளோட Day in my life video வந்து போட்டிருந்தேன். அந்த வீடியோ நீங்கள் இன்னும் செக் அவுட் பண்ணி பார்க்கலன்னா லிங்க் வந்து ஐகார்ட்ஸில் கொடுக்குறேன், மறக்காம செக் அவுட் பண்ணி பாருங்கள். அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். எனக்கு அதுதாங்க அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு ரொம்பவே மோட்டிவேட்டடாக இருக்கும். நம்மள இன்னும் அண்ட் நீங்கள் இன்னும் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் கொடுத்துக்கோங்க. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை ஈஸியாகவும் பண்ணலாம். கோதுமை மாவு, முட்டை, தண்ணி, உப்பு போட்டு ஆட் பண்ணிட்டு மிக்ஸி ஜாரில் நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை கூட நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பட் நான் அப்படியும் பண்ணுவேன், ஆனால் ஒரு சில டைம் இப்படியும் பண்ணுவேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எப்படி எனக்கு எப்படி தோணுதோ அந்த மாதிரி பண்ணிப்பேன். அதுக்கப்புறமா வந்துட்டு மைதா மாவு சாரி கோதுமை மாவு நல்லா ஆட் பண்ணிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா திக் கன்சிஸ்டன்சிக்கு எடுத்துட்டேன். அண்ட் பார்க்க உங்களுக்கு இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்துச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு சூப்பரான ஒரு தோசை வந்து வந்துடும். கோதுமை தோசை ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கீரை பொடி போடுறதுனால காரசாரமாகவும் இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்க்கு சட்னி எனக்கு எதுவுமே தேவைப்படாது. அண்டு ஒரு சில பேர் வந்துட்டு சட்னி வச்சு சாப்பிடுவாங்க, மீன் எடுத்து வச்சு சாப்பிடுவாங்க. ஒவ்வொருத்தவங்களோட விருப்பத்தை பொறுத்து இருக்குது. அண்ட் கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நல்லா வந்து கல் வந்து ஹீட் ஆகிடுச்சு. இப்போ வந்துட்டு ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆயில் ஆட் பண்ணிட்டு பார்த்திங்கன்னா வந்துட்டு நம்ம வந்துட்டு அடை மாதிரி இதை வந்து சுட்டு எடுத்துக்க போகிறோம். ஒரு சில பேருக்கு அடை மாதிரி வேணும், இல்லை ஒரு சில பேருக்கு ரொம்ப மெல்லிசாக இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு சுட்டுக்கோங்க. நாங்கள் வந்துட்டு பார்த்திங்கன்னா அடை மாதிரி தான் நான் வந்து சுட்டு எடுத்துக்கிட்டேன். அண்ட் நம்மளும் இன்னும் இன்ஸ்டாகிராமை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னா இன்ஸ்டாகிராம் ஐடி உங்களுக்கு ஸ்க்ரீனில் ப்ளே ஆகுது, லிங்க் இல்லை டிஸ்கிரிப்ஷனுக்கு மறக்காம செக் அவுட் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் சூப்பரான ஒரு டின்னருக்கு கோதுமை தோசை தாங்க ரெடி ஆகிட்டு இருக்கு. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பர் கிறிஸ்பியாக வந்து வந்துடுச்சு. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பராக நான் வந்து திருப்பியும் போட்டுட்டேன். அண்ட் உங்களுக்கும் இந்த விலாக் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். அண்ட் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அண்ட் நம்மளோட சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கொடுத்துக்கோங்க. அண்ட் மீண்டும் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங் this video. Bye.